நல்லதோ கெட்டதோ அதை யார் சொல்கிறார்கள் என்பதுதான் முக்கியம். இந்த ஃபார்முலாவை தான் சைபர் கிரைம் மோசடி கும்பல் தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி பிரபலங்களின் பெயர்களை பயன்படுத்தி மக்களை நம்ப வைத்து மோசடிகளை அரங்கேற்றி வருகிறது. அந்த பிரபலங்களின் வரிசையில் பிரபல தெலுங்கு முன்னணி நடிகரின் மகளின் பெயரில் போலி இன்ஸ்டா பக்கத்தை தொடங்கி பல கோடி ரூபாயை அபேஸ் செய்துள்ளது மோசடி கும்பல். தெலுங்கு திரையுலகின் முன்னணி நடிகராக திகழ்பவர் நடிகர் மகேஷ் பாபு. குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமாகி பின்னர் ராஜகுமாருடு திரைப்படத்தின் மூலம் கதாநாயகனாக அறிமுகமானார். தொடர்ந்து இவரது நடிப்பில் வெளியான புகாரி, ஒக்கடு, அத்தடு உள்ளிட்ட பல படங்களின் வெற்றியால் தற்போது தெலுங்கு திரைப்பட உலகில் சூப்பர் ஸ்டாராக வலம் வருகிறார். அண்மையில் மகேஷ் பாபு நடித்த குண்டூர் காரம் என்ற படமும் தற்போது வெற்றிகரமாக திரையரங்கில் ஓடி வருகிறது. திரையுலகில் தனக்கென தனி ரசிகர் பட்டாளத்தை கொண்டுள்ள மகேஷ் பாபு கடந்த இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு நடிகை நர்மதாவை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு கௌதம் என்ற மகனும் சித்தாரா கட்டமேனி என்ற மகளும் உள்ளனர். மகள் சித்தாரா அடிக்கடி தமது நடன வீடியோக்களை இன்ஸ்டா பக்கத்தில் பதிவிடுவது வழக்கம். பிரபலத்தின் மகள் என்பதால் இன்ஸ்டாவில் சித்தாராவை பின்தொடர்வோர் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வந்தது. இதனை சாதகமாக பயன்படுத்திக் கொண்ட சைபர் கிரைம் மோசடி கும்பல் அவரது பெயரில் போலியான இன்ஸ்டா பக்கத்தை தொடங்கி மோசடியை அரங்கேற்றியுள்ளனர். குறிப்பாக பங்குச் சந்தையில் முதலீடு செய்பவர்கள்தான் அவர்களது டார்கெட். மொபைல் போன் இருந்தாலே போதும், பங்குச் சந்தையில் முதலீடு செய்து அதிக பணம் சம்பாதிக்கலாம் என்றும், அதற்கான ட்ரிக்ஸ் தெரிய வேண்டுமென்றால் இந்த லிங்கை கிளிக் செய்ய வேண்டுமென்றும் அந்த போலி பக்கத்தில் மோசடி கும்பல் விளம்பரப்படுத்தியுள்ளது. சினிமா பிரபலத்தின் மகள்தானே என்று சித்தாராவின் போலி பக்கத்தில் இந்த விளம்பரத்தை கண்டு பலரும் லிங்கை கிளிக் செய்து பணத்தை இழந்துள்ளனர். பங்குச் சந்தையில் முதலீடு செய்வதற்கான ட்ரிக்ஸை தெரிந்து கொள்ள குறிப்பிட்ட தொகையை கட்டணமாக செலுத்த வேண்டுமென கொஞ்சம் கொஞ்சமாக பணத்தை பறித்துள்ளது மோசடி கும்பல். ஒரு கட்டத்தில் பணத்தை இழந்தவர்கள் மகேஷ் பாபுவின் மகளைப் பற்றி வலைதளங்களில் அவதூறு பரப்பவே உண்மை தெரிய வந்துள்ளது. தமது மகளின் பெயரில் போலி இன்ஸ்டா கணக்கை தொடங்கி பல பேரை மோசடி கும்பல் ஏமாற்றியதை அறிந்த மகேஷ் பாபு குடும்பத்தினர் அது குறித்து மடப்பூர் போலீசில் புகார் அளித்துள்ளனர். இந்த விவகாரத்தில் பொதுமக்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்றும் மோசடி செய்தவர்களை காவல்துறை கைது செய்யும் நடவடிக்கையில் ஈடுபட்டிருப்பதாகவும் மகேஷ் பாபுவின் தயாரிப்பு நிறுவனமான ஜி எம் பி என்டர்டைன்மெண்ட் எச்சரிக்கை விடுத்துள்ளது. தெலுங்கு திரையுலகின் முன்னணி நடிகரின் மகள் பெயரிலேயே மோசடியை அரங்கேற்றியுள்ள இந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.